Hi friends, welcome to 4 Special Kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டான முறையில் அது ஈஸியாக Pasta செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் 4 Special Kitchen subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவு புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஊறின அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இது கூட 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காம கரெக்டான அளவுக்கு ஊற்றி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு கப் அளவு அரிசி எடுத்ததுக்கு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றின பிறகு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம், அதுவுமே நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவை இதில் ஊற்றிடுறேங்க. மாவை ஊற்றின பிறகு உடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி விடணும். மாவு கட்டி சேர்ந்துடக்கூடாதுங்க. நல்லா கைவிடாமல் கிளறி விட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு வந்துடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு மாவு சாஃப்டாக இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கு கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம மாவை பெரிய பெரிய உருண்டைகளாக பிரித்து வச்சுக்கிறோம். அப்போ தான் நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருண்டைகளாக செய்து வச்சுக்குங்க. இப்போ நான் எல்லா மாவையும் இந்த சைஸில் நான் செய்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை நான் தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். ஒரு சப்பாத்தி கட்டை வச்சுட்டு கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி சப்பாத்தி கட்டையிலும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த உருண்டைகளை வச்சு கையிலேயே நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அமுத்திக்கிட்டேங்க. இப்போ கத்தியில் ஓரங்களெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் ஒரு ஷேப்பில் வரும். இந்த மாதிரி கட் பண்ணி ஓரங்களெல்லாம் எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்த அப்புறம் நம்ம இது ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி கட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ரொம்ப நைஸாக தேய்ச்சி எடுத்துக்க கூடாதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்தால் மட்டும் போதும். இப்போ இதை நம்ம மடிச்சுக்க போகிறேன். ரெண்டு ஓரங்களையும் இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு லைட்டாக அமுத்தி விடணும். பேக் சைடு திருப்பி இந்த ரெண்டு ஓரங்களையும் மடக்கி விட்டு லைட்டாக அமுத்தி விட்டிங்கன்னா இந்த ஷேப்பில் உங்களுக்கு கிடச்சிரும். இதே மாதிரி நான் இன்னொன்று உங்களுக்கு மடித்து காட்ட போகிறேன். பார்க்குறக்கே ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. இதே மாதிரி நான் இன்னொன்று உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரெண்டு கார்னரையும் மடக்கி விட்டுட்டு லைட்டாக அமுத்தி விடணும். பேக் சைடு திருப்பி ரெண்டு கார்னரையும் மடக்கி விட்டு லைட்டாக அமுத்தி விட்டிங்கன்னா தான் ஒட்டிக்கும். இப்போ சூப்பரான ஷேப் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி கூட நீங்கள் செய்து எடுத்துக்கலாம், இல்லது உருண்டையாக கூட உருட்டி வச்சுக்கலாம், அல்லது சிலிண்டர் ஷேப்பில் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தாவை உள்ளே வச்சு இது 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஹீட்டான பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு 10 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரும் அளவுக்கு நல்லா வதக்கி வச்சுக்கிறேன். வெங்காயம் வதங்கின பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி. இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்குங்க. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் ஊற்றிக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் ஊற்றிக்குங்க, இல்லைனாலும் அப்படியே கூட செய்யலாம். இருந்தாலும் டொமேட்டோ கெச்சப் ஊற்றி செஞ்சிங்கன்னா தான் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட மல்லித்தழை போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம வேக வச்ச பாஸ்தாவை உள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மெதுவாக தான் கலக்கி எடுக்கணுங்க. அப்போ தான் பாஸ்தா உடையாமல் வரும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி எடுத்திங்கன்னா போதும். சூப்பரான டேஸ்ட்டான பாஸ்தா ரெடி பண்ணிக்கிறோம். நம்ம எப்போவுமே நைட் டைமில் தோசை, உப்புமா ஒரே மாதிரி செய்து கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பாஸ்தா செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் நம்ம கடையில் வாங்குகிற மைதா மாவில் பாஸ்தா செய்து சாப்பிட்றத விட வீட்டில் உள்ள அரிசி மாவு வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவுமே நல்லது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் 4 ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.